அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் சிரா செல்வகுமார், பேராவூரணியிலிருந்து. முதுகலை மேலாண்மை, இளங்கலை பொறியியல் படித்தவர். ஹைக்கூ, புதுக்கவிதை, சிறார் பாடல், தன்முனை, கிராமிய கீதம் என 8 நூல்கள் படைத்திருக்கிறார். 24க்கும் மேற்பட்ட தொகுப்பு நூல்களில் பங்கு பெற்றவர். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கவிதை போட்டி முதலிய அமைப்புகளில் பரிசும் விருதும் பெற்றிருக்கிறார். இவருடைய கவிதையிலிருந்து ஒன்று உங்களுக்காக. எத்தேசம் சென்றாலும் என் தேசம் போலில்லை, புத்தனே போனாலும் புனிதத்தில் குறைவில்லை. ரொம்ப அழகான ஒரு சிந்தனை. எந்த நாட்டுக்கு போனாலும் அது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு திரைப்பட பாடலில் வருமே, சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமான்னு எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி எங்கே போனாலும் சரி, நமக்கு சொந்த மண்ணில் இருப்பது போன்ற ஒரு சுகமும் மன நிறைவும் உயிர்ப்பும் வேறு எங்குமே நமக்கு கிடைப்பதில்லை. புத்தன் போனால் என்னங்க, எங்கள் நாட்டில் புனிதத்தில் குறைவில்லை அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லும் கவிஞருக்கு வாழ்த்துகள். நன்றி.